இன்று காலையிலிருந்து விஜயின் பிறந்தநாள் கொண்டாட்டங்கள் களை கட்ட ஆரம்பித்து விட்டது. கடந்த சில நாட்களாகவே ரசிகர்கள் இந்த அலப்பறைகளை ஆரம்பித்து விட்டனர். அதுக்கேற்றவாறு கோட் டீமும் சர்ப்ரைஸ் கொடுத்து வந்துட்டு இருக்காங்க. அதன்படி தற்பொழுது அட்டகாசமான ஒரு வீடியோவை தயாரிப்பு தரப்பில் வெளியிட்டு ரசிகர்களை குஷிப்படுத்தியிருக்காங்க. அதே போன்று இன்று மாலை விஜய் மற்றும் பவதாரிணி குரலில் இரண்டாவது பாடலும் வெளியாக இருக்கிறது. அப்படி அமர்க்களமாக ஆரம்பித்துள்ள பிறந்த நாள் விஜயின் சொத்து மதிப்பு பற்றி தகவலும் கசிந்து உள்ளது. தற்பொழுது இவர் தன் அதிகபட்ச சம்பளம் வாங்கும் நடிகராக இருந்துட்டு இருக்காரு. அதன்படி அடுத்ததாக இவர் நடிக்க இருக்கும் தளபதி அறுபத்தி ஒன்பதாக இவருக்கு இருநூத்தி எழுபத்தி அஞ்சு கோடி சம்பளமாக பேசப்பட்டிருக்கான். அப்படி பார்த்தால் இந்தியாவிலே அதிக சம்பளம் வாங்கும் நடிகராக இருந்த ஷாருக்கானையே இவர் பின்னுக்கு தள்ளியிருக்காரு. விஜயின் சொத்து மதிப்பு மேலும் தற்பொழுது தமிழக வெற்றி கழக என்ற கட்சி ஆரம்பித்து மக்களுக்கான நலத்திட்டங்களையும் செய்து கொண்டிருக்கிறாரு. இதற்காக அவர் கணக்கு பார்க்காமல் செலவழித்து வருவதாக சொல்லப்படுது. அந்த வகையில் விஜயிடம் தற்பொழுது ஆறுநூறு கோடிக்கு மேல சொத்து இருக்கிறதாம். அதில் சென்னையில் நீலாங்கரை, சாலிகிராமம் உள்ளிட்ட இடங்களில் இவருக்கு ஆடம்பர பங்களாவும் இருக்கிறது. அதே போன்று நிலங்கள், தன்னுடைய பிற அசையாத சொத்துக்களும் இருக்கிறது. மேலும் Rolls Royce, Audi eight, Mini Cooper, B M W series five மற்றும் பல விதமான கார்களையும் வைத்திருக்காரு. இது அனைத்தும் மதிப்பு மட்டுமே பத்து கோடி ஆகுமா. அது மட்டுமின்றி விலையுயர்ந்த பைக், சைக்கிள்கள் என அனைத்தும் வைத்திருக்காரு. அப்படி பல கோடி சொத்துக்களுக்கு அதிபதியாக இருக்கும் விஜய் முதல்வர் நாற்காலியை பிடிக்க வேண்டும் என்கின்ற கனவுடன் இருக்கிறாரு. இதற்கு மக்களின் ஆதரவும் எந்த அளவுக்கு இருக்கும் என்பது தேர்தலில் தான் தெரிந்துவிடும் என சொல்லப்படுதுங்க.